சிங்காரமயிலும் உண்டு. கோபத்தினால் அன்று நீ வந்து பழனிமலை குன்றத்தில் நின்றதுண்டு. கும்பிட்ட பக்தர் செல்வத்தை தந்து நீ கோவணம் ஏற்றதுண்டு. கோபத்தை போக்கிட பரம்பொருளே உனையன்றி பாரினில் யாரும் உண்டோ?
அந்த தூணுக்கு பின்னால் லைட் இருக்கு, எல்லா சுவிட்சையும் போடுங்க. ஃபேன் இல்லாமல் போடுங்க.
மதத்தில் அஞ்சாமல் குளிக்கின்ற பழனிமலை தண்டபாணி ஆடுகின்ற மகள்
குளிக்கின்ற பழனிமலை தண்டபாணி.
ஆ, ஃபேன் போடாதீங்க.
குன்றக்குடி முருகன் மலை மீது நிற்கிறானே.
ஆ, போடுங்க, நல்லா போடுங்க.
கொண்டாடி நாம் அவனை கொண்டாடி வழிபட்டால் மலை மீது நிற்பான் தானே.
அரோகரா.
கொண்டாடி வணங்கிடுவோம், நிதமவனை தொழுதிடுவோம், நீங்கிவிடும் துயரமெல்லாம். இளமையில் ஏறி வரும் பாலகனை துதித்திடுவோம், நித்தம் நமது வாழ்க்கையெல்லாம்.
காளையார் மங்கலம் தெற்கு வட்டை காவடிகள் மதகுபட்டியில் இருந்து புறப்படுகிறது.
குழந்தை வடி வேலாவாவான் எல்லாம் பெற்றிருவோம், நலமாய் வழங்கவெல்லாம் குறையாமல் தருகவாவான். இன்றோடி வருகின்றோம் திருமாதர் புடைசூழ எழுந்தோடி விரைந்து வருவாய். இன்றோடு துயரெல்லாம் இருவிளையால் வரங்கள் தருவாய்.
சாய்,
வேல் முருகனுக்கு,
ஆ ஆ ஆ
வேலுக்கு, காவடி பெரியோனுக்கு, வேல் முருகனுக்கு.
ஏ கருப்பு,
அப்பா தேங்காய்
இந்தா ரெடியா வச்சிருக்கா, மூணு நாலு வச்சிருக்கா.
பயிர் வச்சுக்க, பயிர் வச்சுக்க.
ஆ ஆ அப்பா கிளம்புங்கப்பா.
இந்தாங்க இந்தாங்க இந்தா அப்பா இதை வச்சுக்கோங்க. ஒரு தேங்காய் இங்க.
ஏ ரகு வாங்கப்பா,
வாங்க வாங்க ரகு.
தூங்குப்பா,
வெற்றிவேல் முருகனுக்கு,
வாங்க வாங்கப்பா,
ஆண்டவனுக்கு,
அண்ணே வாங்கண்ணே.
வள்ளலுக்கு,
மலையாண்டு
வெற்றிவேல் முருகனுக்கு.
கேட்டாச்சா?
ஏய், பாடாத பாடாத பாட்டை பாடு.
வாங்கப்பா வாங்கப்பா. வேல் வேல் எடுத்து கொடுங்கண்ணே.
அந்த வேல்
வேல் தூக்கணே வெய்யா.
வேல் தூ வேல் தூக்கணும்யா. ஆ வாங்க வாங்க வாங்க.
சரி வா வா.
வேல் முருகனுக்கு,
ஆ
ரோரா.
தருகின்ற வள்ளலுக்கு,
அப்பா தட்டை எடுப்பா, விபூதி தட்டை தூக்குங்கப்பா.
சிவநாதனுக்கு.
ஏய், அந்த தீப தட்டை எடுங்கய்யா.
வெற்றிவேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவருக்கு, அள்ளித்தரும் வள்ளலுக்கு,
வாத்தியார்
திரும் தென்பரணி ஆண்டவனுக்கு, செல்வநலம் தந்தருளும் முத்துக்குமார சுவாமிக்கு, எல்லாம் கூட்டி செல்லும் வேலுக்கு, முருகனுக்கு,
வாத்தியார் அண்ணே சேதண்ணே இப்படி வாங்க, எல்லாம் சேர்ந்து பின்னால் வாங்க. தனித்தனியாக போறிய. இருக்கட்டும் இருக்கட்டும், அது இருக்கட்டும் சார், அது இருக்கட்டும். அப்படி வாங்க. ஏய் அனிலே அனிலே அப்படி சேர்ந்து வாங்கப்பா, எல்லாரையும் கூப்பிடு, சேர்ந்து வாங்க.
ஆச்சு, இங்க வாங்க, அப்படி எல்லாம் சேர்ந்து வாங்க. அண்ணே
சரி சரி வாங்க வாங்க வாங்க.
இருங்க, சேர்ந்து வாங்க. எங்கே போறீங்க? சேர்ந்து வாங்க எல்லாம்.
வாங்க இங்கிட்டு வாங்க.
போங்க, பின்னால் போங்க.
தெரியல.
ஏய் கருப்பு, சேர்ந்து வாங்கடா. சரி போ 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 போ. ஏய் அவன் வரு, அனில் போ.
ஆ வாங்க வாங்க.
நீ போ, அவன் வருவேன். நான் கூட்டியாரேன் அனில.
ஏய் சொல்லிட்டியாடா ஐயப்பனுக்கு?
அவர் வண்டி எடுத்துக்கிட்டு போ.
டேய் ஐயப்பனுக்கு சொல்லிட்டியா? ஸ்டாண்ட் ஒன்று தூக்கணும்டா.
பாப்பா கருப்பு வா, இப்ப அணிலோட நில்லு, வா அப்படி நில்லு, வா.
அண்ணே நாங்க கிளம்புறோம்.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
அண்ணே இந்த ஸ்டாண்ட் மட்டும் ரெடி பண்ணணுமே.
காயடி.
கார் புல்லுண்ணே, கார் புல்லுண்ணே.
அரோகரா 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 அரோகரா.
முருகனுக்கு, குடி ஆண்டவனுக்கு, தரும் வள்ளலுக்கு, எல்லாம் கூட்டி செல்லும் வேலுக்கு.
அப்படியே அடி அடி அரோகரா.
ஏ அடி அடி அடி.
அடி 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 அடி. ஆ அவ்வளவுதான், வா.
அவ்வளோதான். நச்சடி அடிச்சிட்டியப்பா.
ஆமா.
நில்லுங்கப்பா, கட்டின்னு சொல்லணும்.
ஆ கட்டியம் அப்படி வாங்க, அப்படி வாங்க.
இங்கே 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 நில்லு, இங்கே நில்லு, இங்கே நில்லு.
கட்டியம் சொல்லி உடைக்கணுமா?
யார் உடைக்க சொன்னா?
நான் தான் நான் தான் தெரியாம உடைச்சிட்டேன்.
அனிலே.
நான் தூக்குற உடைக்கிறத நான் என்ன உடைச்சேன்? உடையினா ஏன் உடைச்சேன்? யார் கொடுத்தா என்ன ஏதுன்னு தெரியாது. சரி, இன்னொன்று எடுத்துக்க. இங்கே ரெண்டாவது தேங்காய் உடைக்க சொல்கிறாரு சாமி.
அவ்வளவுதான்.
ஆ போங்க, வாங்க, நில்லுங்க.
கட்டியம் சொல்லுப்பா.
டேய் வாடா நீ.
அண்ணே, அதனாலதான் கூட கூட ஒரு காய் குடிச்சு இருக்கு இருக்கு, இங்க தெரியாம படிக்கிறதுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது.
இன்னொரு காய் இருக்குல்ல, விடுங்க. வாங்க, நீங்கள் கா வேலுக்கு பின்னாடி போங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவருக்கு.
ஐயா வேலுக்கு பின்னாடி போங்க. காவடி
கட்டியம் கட்டியம் சொல்லுங்க. வாங்க, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா,
நீ சொல்றிய சொல்லு, அங்கே சொல்லு.
சீர்வளரும் கதிர் மாமலை மேவிய செந்தமிழின்
சாயந்தரம்
வாங்க வாங்க வாங்க.
வாசா, செந்தமிழின் வாசா, இந்த பாருலகத்தில் அடியவர் போற்றிடும் பாலகுமாரேசா, வானவர் தானவர் மாமுனி ஓர் தொழும் வான்மகில் வாகனனே, வான்மகில் வாகனனே, வந்து யானை முகனுக்கு
சாயந்தரம் இப்போ சொல்லியிருக்கேன். முன்னாடி கொஞ்சம் லைட்டாக தள்ளி விடு.
எங்க
இளைய பராபரமாகிய வேலவனே, அசுரர்கள் தேகம் திடீர் திடீரென அற்று விழத்தானே, அற்று
கருப்பு
அவரு கூப்பிடு.
விழத்தானே, அதிவீரமுள்ள வேல் விட்டெறிந்தோர் அருமுகத்தோனே, பச்சை மரகத மேனியூரும் வாழை பார்வதி பாலகனே, பார்வதி
அவரு டிரைவர் இங்க வாணே.
லைட் போட்டுக்கலாம், லைட் போட்டுக்கலாம்ல.
பாலகனே,
எங்கே இருக்கு லைட்டு?
ராமன் மருமகனாகிய
எரியுதுல,
எரியுது.
வேலவனே, கந்தகடம்பா குகா சண்முக காலாயுத பொருளே, காலாயுத
வேற என்ன தெரியுது? முன்னாடி
தெரியுது தெரியுது.
பொருளே, உன்னை வந்து பணிந்திடும் அடியவர்க்கு வரம் தந்திடும் மெய்ப்பொருளே, தந்திடும்
தெரிஞ்ச மாதிரி தான் தெரியுது. சரி விடு, இவங்க மூஞ்சி தெரியுது. இந்த கிராஸ் பண்ணும்போது மூஞ்சி தெரியுது.
ஆ
மெய்ப்பொருளே. அவங்க
ஆ ஆ ஆ ஆ, ஆ, ஆ.
முதண்ட தண்டபாணிக்கு மன்னன் ஒத்து நின்றாடி
அண்ணா இப்படி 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 இப்படின்னு இருக்கு இப்படின்னு இருக்கு.
தண்டம் நிறைந்திடம் அண்டர் முனிவரும் ஆழ்வணங்கிய வேலவன் சாலோக சாமி சாருவ சாயிச்ச சகலமோட்ச அதிகாரகர்த்தன் அது எப்படி என்றால் ஐங்கரனுக்கிளை ஆறுமாமுகவன் ஈஸ்வரி புதல்வன் ஈரார் உயர்த்து பள்ளி தெய்வானை திருமகள் கொண்டோம் தீவாகடத்தோர் கருணாகடாட்சன் திருச்சென்னி அலங்கார தண்ட மண்டலியர் மதர்மோனமசிய அஸ்தைஸ்வரி சம்மன துஷ்டனிக்கிற சிஷ்ட பரிபாலன மந்திரமகா மாணிக்க நோடாலங்கார அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஆபத் பாந்தவன் அநாத ரட்சகன் அனந்த கோடி அண்டங்களும் இருநூற்றி இருபத்தி நாலு போனங்கள் காக்கும் வேலையை கை கொண்டு ஏ சத்ராதிபதியம் செலுத்தி ஒப்பாற்ற உத்தரவட்ட குடையின் நிழலில் இருந்து ஆளப்பெற்ற ஸ்ரீ சிவசுப்பிரமணிய கடவுள் இன்றைய தினம் நகரத்தார்களை கொண்டு அன்னதானம் முதல் அர்ப்பணதானங்கள் செய்து மதகுட்டி வாழ் அனைவரையும் அருள்புரிந்தென்றும் வாழ்கிறோம் என்றும் தீர்த்த பிரசாதம் திருநீர் கொடுத்து ஆவையர் ஆட வள்ளிய முழங்க நாவலர் போற்ற நல்விருதுடனே புகழையும் புகழும் குன்றேம்பதியில் வெண்ணிலாவணிகர் பொன்னினார் செய்த புனித மண்டபத்தில் நனிபர இழைத்த தமது ரத்தின சிம்மாசன குழுவிற்கு இதோ எழுந்தருளி வருகிறார்.
ஆ சென்னி அலங்காரம் தொண்டு மணி மனோமனசியம் வெள்ளையும் முழங்க நாவலர் போற்ற நல்விருதுடனே.
திருப்பி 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 திருப்பி.
நல்லா உடைங்க.
ஆ ஓகே,
போங்க ஐயா,
வேல்முருகனுக்கு ஆண்டவன்.
ஐயா ஆமாம்மா.
போங்க, சேர்ந்து போங்க.
வண்டி எடுறா.
அவங்க எது வரையும் வராங்க?